இன்றைய வேத வசனம் மார்க்கு 5:36. இயேசு உங்களை பார்த்து சொல்கிறார், பயப்படாதே, விசுவாசமுள்ளவனாயிரு. பிரியமானவர்களே, மார்க்கு சுவிசேஷத்தில் யவீரு என்ற மனுஷன் இயேசுவை சந்திக்கிறான். அவனுடைய மகள் மரண அவஸ்தைப்படுகிறதினால் அவள் குணமடையும்படி நீர் வந்து உம்முடைய கைகளை அவள் மேல் வையும், அப்பொழுது பிழைப்பாள் என்று இயேசுவை மிகவும் வேண்டிக் கொண்டான். இயேசுவும் அவனுடனே போனார். போகும் வழியில் பெரும்பாடுள்ள ஸ்திரீ நிமித்தம் இயேசு யவீருவின் வீட்டிற்கு செல்ல தாமதமானது. தாமதமானதினால் யவீருவின் வீட்டில் இருந்த ஆட்கள் வந்து, உம்முடைய குமாரத்தி மரித்து போனாள், இனி ஏன் இயேசுவை வருத்தப்படுத்துகிறீர் என்றார்கள். அங்கு அவர்கள் சொல்கிறது என்னவென்றால், எல்லாம் முடிந்தது, இனி இயேசுவிற்கு இங்கு வேலையில்லை, அவரை வருத்தாதீர்கள். இதை கேட்ட இயேசு உடனே யவீருவை நோக்கி, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு என்று சொன்னார். இதனுடைய ஆங்கில மொழிபெயர்ப்பு இவ்வாறு சொல்கிறது, பயப்படாதே, என்னையும் என்னுடைய வல்லமையும் தொடர்ந்து நம்பு. யவீருவின் நம்பிக்கை நிமித்தம் இயேசு யவீருவின் மகளை குணமாக்கினார். இன்றைக்கு இதை கேட்கிற நீங்களும் ஒரு சில காரியத்தை குறித்து முடிந்தது என்று நினைத்துக் கொண்டிருக்கலாம். மருத்துவர்கள் கூறிவிட்டார்கள், இனி நான் பிழைப்பதே கடினம், அவ்வளவுதான், வேலை போய்விட்டது, அடுத்த மாதம் என்ன செய்வது தெரியவில்லை, எல்லாவற்றையும் இழந்துவிட்டேன், குழந்தை பிறப்பதற்கே வழியில்லை என்று சொல்லிவிட்டார்கள், கடன் நெருக்கடியால் என்னுடைய வாழ்க்கையே சீரழிந்துவிட்டது என இப்படி பல காரியங்களை குறித்து முடிந்தது முடிந்தது என்று நினைப்பீர்களானால் இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதே, தொடர்ந்து என்னையும் என்னுடைய வல்லமையும் நம்பு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.